இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
தாவியதால் பதவி பறிபோனது கிளாந்தான் நெங்கிரி சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல். கிளாந்தான் மாநிலத்தில் உள்ள நெங்கிரி சட்டமன்ற தொகுதி காலியாகிவிட்டதாக கிளாந்தான் சட்டமன்ற சபாநாயகர் டத்தோ முகமது அமார் நிக் அப்துல்லா அறிவித்துள்ளது அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த தேர்தலில் குவாங் மூசாங் நாடாளுமன்றம் மற்றும் நெங்கிரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற முகமது அஜீஸ் பின்னர் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு ஆதரவு தெரிவித்த 6 பெர்சத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இவரும் ஒருவராவார். அணி மாறியதால் இவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்துவிட்டார் என்று கிளாந்தான் சபாநாயகர் அனுப்பிய கடிதத்தை மலேசிய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக பெற்றுக்கொண்டுள்ளது. இது தொடர்பாக அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்படுவது குறித்து வரும் ஜூன் 28ஆம் தேதி நடைபெறும் கூட்டத்தில் விவாதிக்கப்படும். கூட்டம் முடிந்த உடனடியாக செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தப்படும் என்று மலேசிய தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் டத்தோ இண்டரா இக்மால்ரூடின் இஷாக் ஓர் அறிக்கையில் தெரிவித்தார். மலேசியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக சீனா மாறியுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் பெருமிதம். மலேசியா சீனாவுடனான உறவுகளை இருதரப்பு ரீதியாக மட்டுமல்ல, விரிவான மூலோபாய லென்ஸ் மூலமாகவும் பார்க்கிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். சீனாவுடன் நட்புறவையும் ஒத்துழைப்பையும் நிலைநாட்டுவது மலேசியாவின் மூலோபாய நலன் என்றார். மலேசியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் 50வது ஆண்டு விழாவையொட்டி நேற்று நடைபெற்ற இரவு விருந்தின் போது சீனாவை ராஜதந்திர ரீதியாகவும் ஈடுபடுத்தவும் பிராந்திய விவகாரங்களில் ஒருங்கிணைக்கவும் நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றோம். ஏனெனில் இது நமது எதிர்காலத்திற்கு முக்கியமானது என்று பிரதமர் கூறினார். கடந்த 15 ஆண்டுகளாக மலேசியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக சீனா மாறியுள்ளது. இந்த வலுவான வர்த்தக உறவு இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவின் ஆழமான முக்கியத்துவத்தை காட்டுகிறது என்றார். சீன பிரதமர் லீ கியோங் 3 நாள் வருகை மேற்கொண்டு மலேசியாவுக்கு வந்திருக்கும் வேளையில் இரு நாடுகள் இடையிலான ராஜதந்திர உறவுகளின் விருந்து நிகழ்ச்சியில் அவரும் கலந்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 6 நாடாளுமன்ற இருக்கைகள் காலியாக அறிவிப்பதை தவிர சபாநாயகருக்கு வேறு வழியில்லை, பெர்சத்து கட்சி அறிவிப்பு. டேவான் ராயாட்டின் சபாநாயகர் டத்தோஸ்ரீ ஜொஹாரி அப்துல் அவர்கள் 6 பெர்சத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இடங்கள் காலியாக இருப்பதாக அறிவிப்பதை தவிர வேறு வழியில்லை என்று பெர்சத்து கட்சி அறிவித்துள்ளது. அணி மாறியதால் கிளாந்தான் நெங்கிரி சட்டமன்ற உறுப்பினர் பதவி காலியாகிவிட்டதாக கிளாந்தான் சபாநாயகர் டத்தோ முகமது அமார் அறிவித்தார். இங்கு இடைத்தேர்தல் நடத்தப்படுவது குறித்து ஜூன் 28ஆம் தேதி மலேசிய தேர்தல் ஆணையம் கூடுகிறது. இவர் குவாங் முசாங் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். கிளாந்தானில் என்ன நடந்தது என்பதை பார்த்த பிறகு மாநில சட்டமன்றம் மற்றும் டேவான் ராயாட்டின் விதிகளை அமல்படுத்துவதில் சில சீரான தன்மை இருப்பதை சபாநாயகர் ஜொஹாரி உறுதி செய்ய வேண்டும் என்று பெர்சத்து உச்சமன்ற தலைமைக்குழு உறுப்பினர் வான் சைஃபுல் வான்ஜான் கூறினார்.
மாநில அமைப்பின் சட்டங்கள் மற்றும் மத்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் மக்கள் பிரதிநிதி ஒருவர் கட்சியில் இருந்து உறுப்பினர் பதவியை துறக்கும்போது அந்த இடம் காலியாக உள்ளது என்றார். லாபுவான் நாடாளுமன்ற உறுப்பினர் Suhaili Abdul Rahman, Syed Abu Hussain Hafiz Syed Abdul Fazal, Bukit Gantang MP Zulkafperi Hanapi, Tanjong Karang MP Zahari Kechik, Jeli MP Iskandar Zulkarnain Abdul Khalid, Kuala Kangsar MP ஆகியோர் அணி மாறியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ர காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. தலைநகர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் தேவி ஸ்ரீ பத்ர காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஜூன் 17ஆம் தேதி ஆகம முறைப்படி மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. கும்ப பூஜைக்கு பின்னர் மகா மாரியம்மன் நன்னீராட்டு பெருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜாவுக்கு இந்த மகா கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சிலங்கூர் மாநில முன்னாள் ஆட்சிக்குழு உறுப்பினர் மற்றும் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ், ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்தோ கண்ணா சிவக்குமார் ஆகியோரும் கும்ப நன்னீராட்டு பெருவிழாவில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் ஆவர். அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகள் தீபிகா முதலிடம். ஒவ்வொரு வருடமும் அதிக சம்பளம் வாங்கும் இந்திய நடிகைகள் பற்றிய பட்டியலை போர்பஸ் பத்திரிகை வெளியிடுவது வழக்கம். 2024ஆம் ஆண்டு அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளின் பட்டியலை இப்போது வெளியிட்டுள்ளது. அதில் தீபிகா படுகோன் முதலிடத்தில் இருக்கிறார். அவர் ஒரு படத்துக்கு ரூபாய் 15 கோடி முதல் ரூபாய் 30 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அடுத்து கங்கனா ரனாவட் ரூபாய் 15 கோடி முதல் ரூபாய் 27 கோடி, பிரியங்கா சோப்ரா ரூபாய் 15 கோடி முதல் ரூபாய் 25 கோடி, கத்ரினா கைஃப்ரு ரூபாய் 15 கோடி முதல் ரூபாய் 25 கோடி வரை வாங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ்வர்யா ராய் ஒரு படத்துக்கு ரூபாய் 10 கோடி வாங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானை விட இந்தியாவில் அதிக அளவில் அணு ஆயுதங்கள் வெளிவந்த புதிய ஆய்வறிக்கை. பாகிஸ்தானை விட இந்தியாவில் அதிக அளவில் அணு ஆயுதங்கள் இருப்பதாக ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவில் 172 அணு ஆயுதங்களும் பாகிஸ்தானிடம் 170 அணு ஆயுதங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் சீனாவிடம் 500 அணு ஆயுதங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. 9 அணு ஆயுத நாடுகளான America, Russia, Britain, France, China, Israel, India, வடகொரியா, பாகிஸ்தான், இஸ்ரேல் ஆகியவை தங்களது அணு ஆயுத குவியல்களை தொடர்ந்து நவீனப்படுத்தி வருவதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி 10ஆக அதிகரிப்பு, 30 பேர் தீவிர சிகிச்சை. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 10ஆக அதிகரித்துள்ளது. 30க்கும் மேற்பட்டோருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. தமிழ்நாட்டை உலுக்கியிருக்கும் இந்த சம்பவம் தொடர்பில் திமுக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தியுள்ளன. 10 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியாளர் ஷர்வன் குமார் உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சமயங் சிங் மீனாவை தற்காலிக பணிநீக்கம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவைச் சேர்ந்த 9 அதிகாரிகள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.